எங்க வீட்டு செடியிலேயே காய்ச்ச நெல்லிக்காங்க. என்னடா இப்படி எல்லாம் கலர் இருக்குன்னு நினைக்காதீங்க. அது உதிர்ந்து உதிர்ந்து விழும்போது அப்படியே சேகரிச்சு எடுத்து வைக்கிறது. இதுல ஒரு மெடிசன்ஸும் போடாம மரத்துல ஆர்கானிக்னு சொல்லலாம் இல்லைங்களா, அதனால இது நல்லதுன்னு சொல்லிட்டு நான் இந்த நெல்லிக்காவை வந்து நல்லா கழுகிட்டு குக்கர்ல நம்ம இட்லி வேக வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இட்லி தட்டுலயோ இல்லாட்டி ஒரு பெரிய அகலமான தட்டுலயோ போட்டு ஒரு 3 to 4 minutes ஆவியில வச்சு எடுத்தோம்னா நல்லா சாஃப்ட் ஆயிடும். நெல்லிக்காய் வந்து இந்த மாதிரி ஹார்டா இருக்காது, சாஃப்ட் ஆயிடும்.
இந்த நெல்லிக்காய் முரபாக்கு நெல்லிக்காவை ஸ்டீம் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு நம்ம ஃபோர்க் வச்சு நல்லா குத்திக்கணும். எல்லா இடத்துலையும் ஓட்டை விழற மாதிரி குத்திக்கிட்டா போச்சு. இப்படி குத்தினதுக்கு அப்புறம் இனி வெள்ளைப்பாகு எடுக்க போகிறோம். ஒரு 4 அச்சு வெல்லம் எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து இந்த முரபா செய்யறதுக்கு மாத்திரம் வானலி எடுக்காதீங்க. ஏன்னா இரும்புல செஞ்ச வானலி இல்லைங்களா, இந்த நெல்லிக்காய் வந்து அதோட ரியாக்ட் ஆகும்போது கருப்பாயிடும். அதனால நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரம் எடுத்துக்கலாம். இதுல கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி மெல்ட் பண்ணிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெல்லம் கரைஞ்சிருச்சு, பாகு கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த நெல்லிக்காயை இதில் ஆட் பண்ணிக்கலாம். வச்சுட்டு சிம்மில் ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா முக்காவாசி வெந்துருச்சு. அந்த ஜாகரியோட சிரப்பில் ஊறியாச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க. ஒரு 2-3 ஏலக்காய் பொடி பண்ணி இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கூட நல்லா இறுகணும். நல்லா கலர் ரெட் கலர்ல மாறும் நெல்லிக்காய். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு மாதிரி ரெட் கலர் ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிட்டு ஒரு 4-5 ஹவர்ஸ் வந்து கூலரை வச்சிடலாம். அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பாருங்க, ரொம்ப டேஸ்டாக இருக்கும் இந்த நெல்லிக்காய் முரபா. வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.